KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது கவியரசர் கண்ணதாசன் ஒரு படத்திலே பள்ளியறை பாடலை எழுதியிருப்பார். ஒரு படம் அல்ல, எத்தனையோ படங்களுக்கு அவர் அந்த காதல் காட்சியிலே அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்திருக்கின்ற அந்த பள்ளியறை பாடலை நிறைய எழுதியிருக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஒரு பச்சை விளக்கு என்ற படத்திலே அவர் ஒரு அழகான பாடல் எழுதியிருப்பார். இந்த பாடலுக்கான முதல் அடி அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த இசையமைப்பாளர்கள் காட்சியை அந்த கதையாசிரியர் சொல்லிவிடுவார், இசையமைப்பாளர் அந்த காட்சிக்கு ஏற்றவாறு ஒரு இசையை போட்டுட்டு இந்த இசைக்கேற்றவாறு இந்த இப்போ ஒரு பல்லவி எழுதிட்டு வாங்க, சரணத்தை எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆக அந்த மெட்டுக்கு பாட்டு எழுதுறது அப்படிங்கிறது கவிஞர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற காலம். அதனால் அவங்க அந்த அந்த நேரத்துலேயே அந்த அந்த மெட்டுக்கு ஒரு பாடல் வரி வருமானா வராது. சில பேருக்கு உடனே வந்துடும், வெறு வெறுன்னு சொல்லி எழுதிடுவாங்க. சில பேருக்கு அந்த பாடல் வரி வராது. எவ்வளோ பெரிய கவிஞராக இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் அந்நேரம் அந்த ஒரு சிந்தனையில் அந்த அடிகள் வராது. அதனால் நான் பிறகு பா பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாட பிறகு ப திரும்ப எழுதி கொண்டு வந்து கொடுப்பாங்க அந்த மெட்டை பார்த்துக்கிட்டு. அப்படி அமைந்த ஒரு பாடல் தான் இந்த பாடல். இதற்கு எங்கிருந்து அவருக்கு வரி கிடைத்தது அப்படிங்கிற அந்த பாடல் என்னன்னு பார்ப்போம். பச்சை பச்சை விளக்கில் அந்த பச்சை விளக்கு என்ற அந்த படத்திலே ஒரு பாடல், குத்து விளக்கெரிய கூடமெங்கும் பூமணக்க அப்படிங்கிற அந்த பாடல். இந்த பாடலுக்கான அடிகள் எங்கே கிடைச்சதுன்னா ஆண்டாளுடைய பாடலிலே அங்கிருந்து அவருக்கு கிடைத்தது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலள ஓட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவமன்று தகவ தகவலர் எம்பாவாய் என்று அங்கே அந்த பாடல் சொல்லுகிறது. அதாவது குத்து விளக்கெரிய யானை தந்தத்தாலான கட்டிலின் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையிலே விரித்த கொத்தாக பூசூடிய நப்பின்னையின் மார்மேலே மார்பு மேலே தலை வைத்து கண்மூடி இருக்கும் மலர் மா மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயா பேசுவாயாக. மைபூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனை கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை. கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உன் சுவாபத்திற்கு தகுதியாகுமா அப்படிங்கிற அந்த பாடல் அடிகளுடைய பொருள். அதைத்தான் கண்ணதாசன் இங்கே எடுத்து காதலனும் காதலியும் முதலிரவு காட்சியிலே பாடுவதாக ஒரு பாடலை கொண்டு வந்திருக்கிறார். இப்போது அந்த பாடலை பார்ப்போம். குத்து விளக்கெரிய கூடமெங்கும் பூமணக்க மெத்தை விரித்திருக்க மெல்லியலால் காத்திருக்க வாராதிருப்பானோ வண்ணமலர் கண்ணனவன் சேராதிருப்பானோ சித்திர பூம்பாவை தன்னை என்று அங்கே பெண் பாடுகின்ற பொழுது அடுத்து ஆண் தனக்கான பாடலை பாடுகிறான். கண்ணழகு பார்த்திருந்து காலமெல்லாம் காத்திருந்து பெண்ணழகை ரசிப்பதற்கு பேதை நெஞ்சம் துடி துடிக்க பேதை நெஞ்சம் துடி துடிக்க வாராதிருப்பாளோ வண்ணமலர் கண்ணியவள் சேராதிருப்பாளோ தென்னவனாம் மன்னவனை. இப்படி அந்த பாடல் போயிட்டே இருக்கும். இப்படி ஒரு அழகான பாடலுக்கான ஒரு முதல் அடியை ஆண்டாளின் அந்த பாசுரத்திலே இருந்து கண்ணதாசன் எடுத்திருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறது. ஆக இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.